இன்னைக்கு அது நம்ம தலை தோனி சிஎஸ்கே அணிக்காக பேட்டிங் பண்ண வருவாரா அப்படின்றது தான் dc vs csk மேட்ச்க்கான ப்ரிவியூவா நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். Let's get started. C S K ஆடின ரெண்டு மேட்சஸ்மே பார்த்தீங்கன்னா ஹோமில் ஜெயிச்சிருக்காங்க. வேறஸ் டிசி அணி பார்த்தீங்கன்னா ரெண்டு மேட்ச் அவேல ஆடினாங்க அண்ட் ரெண்டு மேட்சுமே பார்த்தீங்கன்னா தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்போ நம்ம சிஎஸ்கே அணியை பற்றி பார்த்தோம்னா சிஎஸ்கே அணி பார்த்தீங்கன்னா ஒரு ஃபார்மடபிள் சைடாகவே இருக்காங்க. போன மேட்ச் மதீஷா பத்திரானா கூட பார்த்தீங்கன்னா டீமுக்குள்ள வந்து ரொம்பவே நல்ல பவுலிங் போட்டார். பத்திரானா மற்றும் முஸ்தபிசுர் ரஹ்மானோட டெத் ஓவர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே டெட்லியாக இருக்குது. சிஎஸ்கே அணியோட பேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்ல ஃபார்மில் இருக்காங்க. Whether it is Ruturaj Gaikwad, Rachin Ravindra, Shivam Dube எல்லாருமே பார்த்தீங்கன்னா நல்ல ஃபார்ம்லேயே இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஆகணும். சமீர் ரிஸ்வி பார்த்தீங்கன்னா கடைசியில் வந்து ஒரு இம்பேக்ட்ஃபுல் கேமியோ பார்த்தீங்கன்னா கொடுத்து சிஎஸ்கே அணியை பார்த்தீங்கன்னா ஜெயிக்க வச்சிருக்காரு. அதனால பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணி ஆஸ் அ ஹோல் பார்த்தீங்கன்னா ரொம்பவே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. இப்போ நம்ம டிசி அணியை பற்றி பார்த்தோம்னா டிசி அணி கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய ஓட்டைகள் இருக்குது in both batting and bowling. பேட்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான நியூஸ், டேவிட் வார்னர் திரும்பியும் ஃபார்முக்குள்ளே வந்திருக்காரு. அது வந்து டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு ஒரு ஹியூஜ் பாசிட்டிவ். என்னதான் மிச்சல் மார்ஷ் ஒரு இம்பாக்ட்ஃபுல் கேமியோ வெளிப்படுத்தினாலும் ஒரு அதை பிக் இன்னிங்ஸாக கன்வெர்ட் பண்ணலை இது வரைக்கும். Rishabh Pant after his comeback அவ்வளோவா நல்லா பெர்ஃபார்ம் பண்ணலை. Ricky Bhuvi out of sorts மாதிரி தெரிய தெரிகிறாரு. அண்ட் பவுலிங்கை நம்ம பார்த்தோம்னா குல்தீப் யாதவ் அண்ட் அக்சர் பட்டேல் தான் டீசெண்டாக பவுலிங் போடுறாங்க. ஃபாஸ்ட் பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா விக்கெட் எடுக்க மாட்டேன்றாங்க அண்ட் நிறைய ரன்ஸையும் பார்த்தீங்கன்னா லீக் பண்ணிட்டு இருக்காங்க. அதனால டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு ஆஸ் அ டீமாகவே இன்னும் கலெக்டிவாக பெர்ஃபார்ம் பண்ணலையோ அப்படின்றது எங்களோட கருத்தாகவே இருக்குது. இப்போ நம்ம கிரவுண்டை பற்றி பார்த்தோம்னா இப்போ இந்த மேட்ச் பார்த்தீங்கன்னா விசாகப்பட்டினத்தில் நடக்க போகுது. விசாகப்பட்டினம் பார்த்தீங்கன்னா நம்ம எடுத்து பார்த்தோம்னா ஒரு ஸ்லோ பட் ஒரு ஃப்ளாட் விக்கெட்டாக தான் இருந்திருக்கு. கொஞ்சம் ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஸ்லோயர் பால்ஸ் போடும் போது பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பால் நின்று வரும். அது வந்து பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ்க்கு ஒரு அட்வான்டேஜ். பட் ரீசெண்டாக நடந்த ஒரு டி டுவெண்ட்டி மேட்ச்சில் கூட பார்த்தீங்கன்னா இந்தியா டூ தேர்ட்டி அடித்தாங்க அண்ட் ஆஸ்திரேலியா பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ரன்ஸ் அடித்தாங்க. அதன் காரணத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு பேட்டிங் ஃப்ரெண்ட்லி பிச்சாகவே இருந்து இது இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கும் அப்படின்றது எங்களோட கருத்து. இப்போ நம்ம ரெண்டு டீமோட பேட்டர்ஸை கம்பேர் பண்ணோன்னா ஆப்வியஸ்லி நம்ம first of all C S K and டிசியோட பேட்டிங்கை பற்றி பேசும் போதே நான் சொல்லியிருப்பேன், சிஎஸ்கே அன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு செம்மையான பேட்டிங் இருக்குது கம்பேர்ட் டு டிசி. அதனால் பேட்டிங் எட்ஜ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சிஎஸ்கே அன்றைக்கி தான் கொடுத்தாக்கணும். பவுலிங் யூனிட்டியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அன்னைக்கு தான் பார்த்தீங்கன்னா அட்வான்டேஜ் கொடுத்தே ஆகணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்திரானா, முஸ்தபிசுர் ரஹ்மான், ரவீந்திர ஜடேஜா, துஷார் தேஷ்பாண்டே போன மேட்ச் எக்கனாமிக்கலாக போட்டார். வேறஸ் நம்ம டிசி அணியை பார்த்தோன்னா ஃபாஸ்ட் பவுலர்ஸ் ஆண்ட்ரிக் நாக்கியா, கலீல் அகமத் போன்றவங்க பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்பென்சிவாக இருந்தாங்க. குல்தீப் யாதவ் அண்ட் அக்சர் பட்டேல் பார்த்தீங்கன்னா டீசெண்டாக டிசி அணிக்காக பவுலிங் போட்டுட்டு வராங்க. அதன் காரணத்தில் பவுலிங் எட்ஜும் பார்த்தீங்கன்னா சிஎஸ்கே அணிக்கிட்ட தான் கொடுத்தாகணும். இப்போ என்னென்ன சேஞ்சஸ் சிஎஸ்கே அண்ட் டிசி பண்ணுவாங்க அப்படின்னு நம்ம பார்த்தோன்னா எனக்கு தெரிஞ்சு சிஎஸ்கே ஒரு சேஞ்சும் பண்ண மாட்டாங்க. சப்போஸ் ஒரு சேஞ்ச் பண்ணுறாங்கன்னா அது கண்டிப்பாக டேரல் மிச்சலுக்கு பதிலாக மோயின் அலியை தான் கொண்டு வருவாங்க. மோயின் அலி ஏன் வருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசி அணிக்கிட்ட நாலு லெஃப்ட் ஹேண்டர்ஸ் பார்த்தீங்கன்னா டாப் ஆர்டர் அண்ட் மிடில் ஆர்டரில் இருக்காங்க. அவங்களோட விக்கெட்டை விக்கெட்ஸை எடுக்க பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக மோயின் மோயின் அலியை டீமுக்குள்ளே கொண்டு வருவ சிஎஸ்கே அணி விருப்பமாக இருப்பாங்க. அண்ட் அதை தவிர பார்த்தீங்கன்னா எந்த விதமான சேஞ்சஸையும் நம்ம எதிர்பார்க்க முடியாது. நம்ம டிசி அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரிக்கி புவிக்கு பதிலாக பிருத்வி ஷாவை ஓப்பன் பண்ண வச்சு, பிருத்வி ஷாவை டேவிட் வார்னரோட ஓப்பன் பண்ண வச்சு நம்ம த்ரீல மிச்சல் மார்ஷ் ஆடினா அது வந்து அது வந்து ஒரு ஃபார்மடபிள் சைடாகவே எனக்கு பர்சனலி தோணுது. அண்ட் இஷாந்த் சர்மா ஃபிட்டாக இருந்தால் இஷாந்த் சர்மா கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சுமித் பதிலாக பார்த்தீங்கன்னா வரலாம் அப்படின்றது எங்களோட கருத்து. ஸோ இந்த பர்டிகுலர் மேட்சை ஜெயிக்க சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்கு நாங்கள் ஃபிஃப்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸும், டெல்லி கேபிட்டல்ஸ் அணிக்கு நாங்கள் ஃபார்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சான்ஸும் நாங்கள் கொடுக்குறோம். அண்ட் இந்த மேட்சோட பிளேயர் ஆஃப் the மேட்சாக இருக்க போகிறது சிவம் துபே அப்படின்னு நாங்கள் நினைக்கிறோம். ஸோ கைஸ், உங்களோட ஒப்பீனியன் என்ன? சிஎஸ்கே அணி இந்த மேட்சை ஈஸியாகவே ஜெயிச்சிருவாங்களா? நம்ம தலை தோனி பேட்டிங்க்கு வருவாரா அப்படின்றத மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எங்களுக்கு தெரிஞ்ச இன்னைக்கு தலை தோனி கண்டிப்பாக பேட்டிங் பண்ண வருவார் அப்படின்னு தோணுது. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. And more importantly Tamil updates plus YouTube சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பா.